ரொனால்ட் ரீகன் யார் தெரியுமா உங்கள் வீட்டு குழந்தைகிட்ட கேளுங்க டக்குன்னு சொல்லிடுவாங்க குழந்தைகள்லாம் இன்றைக்கி ஸ்மார்ட் இல்லையா அவங்க சொல்கிறது கேட்குது யாரு நம்ம அமெரிக்கன் பிரசிடென்ட் ஒரு பெரிய உலக பிரச்சனைகள்லாம் அவங்க ஹேண்டில் செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் கிட்ட ஒரு தடவை கேட்டாங்களாம் ஒரு ரிப்போர்ட்டர் போயிட்டு ஏ மிஸ்டர் ரொனால்ட் ரீகன் உலக பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு ஒன்று ஒன்றத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க அவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டும் நல்லா தூங்க முடியுது அப்படின்னு கேட்டாங்களாம் அவர் உடனே என்ன சொன்னாரா தெரியுமா நான் தூங்கும் பொழுது யாரா மாறிடுவேன் ரீகனா இருக்க மாட்டேன் அவ்வளவு பிரச்சனை தலையில வச்சுட்டு இருக்குமே பெரிய உலகத்தையே அப்படியே எடுத்து தலையில தாங்கி ஹெர்குலஸ் சொல்லுவோம் அப்படியே பிடிச்சிட்டு இருப்பாராம் அந்த மாதிரி ஹேர்குலஸ் நான் தெரியுமா யாரு ஒரு ராஜானுபாகவா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஜெயண்ட் அதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நான் நினைச்சுட்டு இருக்கேனே அப்போதைக்கு நான் அவரை சுவிச் ஆஃப் பண்ணிடுவேன் கேரக்டரை மாற்றிக்குவேன் ரோல் மாற்றிக்கிறது அந்த ரோலை மாத்திட்டு தூங்கும் பொழுது குழந்தையா தூங்குவாராம் ரொனால்ட் ரீகன் யார் தெரியுமா உங்கள் வீட்டு குழந்தைகிட்ட கேளுங்க டக்குன்னு சொல்லிடுவான் குழந்தைகள்லாம் இன்னைக்கு ஸ்மார்ட் இல்லையா அவங்க சொல்றது கேட்குது யாரு நம்ம அமெரிக்கன் பிரசிடன் ஒரு பெரிய உலக பிரச்சனைகள்லாம் அவங்க ஹேண்டில் செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அவங்க கிட்ட ஒரு தடவை கேட்டாங்களாம் ஒரு ரிப்போர்ட்டர் போயிட்டு ஏ மிஸ்டர் ரொனால்ட் ரீகன் உலக பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கும் ஒன்று ஒன்றத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க அவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டும் நல்லா தூங்க முடியுது அப்படின்னு கேட்டாங்களாம் அவர் உடனே என்ன சொன்னாரா தெரியுமா நான் தூங்கும் பொழுது யாரா மாறிடுவேன் ரீகனா இருக்க மாட்டேன் அவ்வளோ பிரச்சனை இதை தலையில வச்சுட்டு இருக்குமே பெரிய உலகத்தையே அப்படியே எடுத்து தலையில தாங்கி ஹெர்குலஸ் சொல்லுவோம் அப்படியே பிடிச்சிட்டு இருப்பாராம் அந்த மாதிரி ஹேர்குலஸ்னா தெரியுமா யாரு ஒரு ராஜானு பாகவா இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஜெயண்ட் அதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேனே அப்போ நான் அவரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம் கேரக்டரை மாற்றிக்குவேன் ரோல் மாற்றிக்கிறது அந்த ரோலை மாற்றிட்டு தூங்கும் பொழுது குழந்தையாக தூங்குவாரம்